அவருக்கு வேண்டுமானால் ஐயா ஈவேரா பெரியாராக இருக்கலாம். ஆனால் தமிழ் தேசிய பிள்ளைகளுக்கு எங்கள் அண்ணன் திருமாவளவன் பெரியார்.
இப்போ அண்ணன் திருமாவளவன் தான் பெரியார்ன்றார். இதுக்கு பேர் தான் டிப்ளமசி. இப்படி பேசுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப என்ன சொல்ல போறாரு திருமாவளவன்? அவர் கூட இருக்கவங்க எல்லாம் அப்படி ஆஃப் ஆயிருவாங்க. திருமாவளவனை நீங்கள் சராசரி நபராகவே எடை போடுகிறீர்கள். பெரியார் அரசியலுக்கே ஆப்பு வைக்கிற வேலையை செய்கிறார்கள். அது திமுகவுக்கும் திகாவுக்கும் மட்டும் பாதிப்பை தராது. விடுதலை சிறுத்தைகள் போன்ற விளிம்பு நிலை மக்கள் இயக்கங்களுக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். சில பேர் கேட்கறான், நான் திமுகவை தானே அந்த ஆள் திட்டுறாரு, இவர் ஏன் திருமாவளவன் போய் மூக்க உழைக்கிறாரு? நாம் பேசுகிற அரசியலுக்கு வேட்டு வைக்கிற போது நான் எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? பெரியார் அரசியல் என்பது சிறுத்தைகளின் அரசியல். பெரியாருடைய உழைப்பையும் பெரியாருடைய தியாகத்தையும் உள்நோக்கம் கற்பித்து கொச்சைப்படுத்துவது அவரை மட்டும் பாதிக்காது. நீங்க பேசுறியா திராவிடம் இல்லாத திராவிடம்? நான் திராவிடம் இல்லாத திராவிடம் சொல்லல, இல்லாத திராவிட தேசியம் சொன்னேன். ஒவ்வொரு சொல்லுக்கும் பெரிய வலிமை உண்டு, ஆழமான பொருள் உண்டு. இல்லாத திராவிட தேசியம் இது வேற, இல்லாத திராவிடம் இது வேற. திராவிடம் இருக்கிறது, திராவிட தேசியம் இல்லை. இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு. இந்த RSS கும்பலுக்கு மொழிவழி தேசியவாதம் ஒருபோதும் உடன்படாது. அதுல அவங்க உடன்பட மாட்டாங்க. இப்ப தூண்டி விட்டு இருப்பாங்க, தம்பி நீ நல்லா பேசுற, திமுக சரியா வாங்கு வாங்குன்னு வாங்குற, திருமாவளவனுக்கு நீ சூடா பதில் கொடுக்கிற, பேசு பேசுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா தமிழ் தேசியம் வளர ஒருபோதும் பிஜேபி இடம் கொடுக்காது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ் தேசியத்தின் முதல் எதிரியே மதவாத தேசியம் பேசுகிற கும்பல் தான். தெலுங்கு பேசுறவங்களோ மலையாளம் பேசுறவங்களோ கிடையாது, அவங்க எல்லாம் நம்முடைய தோழமை சக்திகள். திராவிடம் என்றால் ஆரியத்திற்கு எதிரானது, பார்ப்பனியத்திற்கு எதிரானது, சனாதனத்திற்கு எதிரானது. இந்துத்துவா இந்துத்துவா அப்படின்னு இழுத்தோம்னா அது வந்து பிஜேபி RSS கோட்பாடு. இந்துத்துவம் அப்படின்னா திமுகவோட இருக்கிற இந்துக்களுக்கும் பொருந்தக்கூடியது, ரெண்டுக்கும் வேறுபாடு. இந்தியாவில் இருக்கிற எல்லா தலித் அமைப்புகளும் தலித் தலைவர்களும் உங்கள் அரசியல் வித்தைகளுக்கு இணங்கி போயிருக்கலாம். நாங்கள் சின்னஞ்சிறு அமைப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கலாம். தாவீது கோலியாத் கதையை போல கோலியாத்தை மிகப்பெரிய ஜாம்பவானை தாவீது என்கிற சிறுவன் தான் வீழ்த்தினான். பிஜேபி RSS என்கிற கோலியாத்தை விசிகே என்கிற டேவிட் எதிர்த்து நிற்கிறான். இந்த RSS கும்பலுக்கு மொழிவழி தேசியவாதம் ஒருபோதும் உடன்படாது. அதுல அவங்க உடன்பட மாட்டாங்க. இப்ப தூண்டி விட்டு இருப்பாங்க, தம்பி நீ நல்லா பேசுற, திமுக சரியா வாங்கு வாங்குன்னு வாங்குற, திருமாவளவனுக்கு நீ சூடா பதில் கொடுக்கிற, பேசு பேசுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா தமிழ் தேசியம் வளர ஒருபோதும் பிஜேபி இடம் கொடுக்காது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ் தேசியத்தின் முதல் எதிரியே மதவாத தேசியம் பேசுகிற கும்பல் தான். தெலுங்கு பேசுறவங்களோ மலையாளம் பேசுறவங்களோ கிடையாது, அவங்கெல்லாம் நம்முடைய தோழமை சக்திகள். அந்த தெலுங்கு பேசுகிற மக்களிடத்திலும் மலையாளம் பேசுகிற மக்களிடத்திலும் நாம் என்ன சொல்லணும்னா, நீ மலையாள தேசியம் பேசு, நீ கன்னடம் தேசியம் பேசு, நீ தெலுங்கு தேசியம் பேசு, நாம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு தேசிய இன ஐக்கியத்தை கட்டி எழுப்புவோம்.
சமஸ்கிருதமயமாக்குதலையும் இந்திமயமாக்குதலையும் அவர்களின் ஆதிக்கத்தையும் வடவர் ஆதிக்கத்தையும் நாம் எதிர்த்து நிற்போம் அப்படின்னு சொல்லணும். அவன் தான் உண்மையான தமிழ் தேசிய உணர்வாளனாக இருக்க முடியும். வெறும் தேர்தல் காரணங்களுக்காக, வாக்கு வங்கி காரணங்களுக்காக திமுகவை எதிர்க்கிறோம் என்கிற பெயரில் பெரியார் அரசியலுக்கே ஆப்பு வைக்கிற வேலையை செய்கிறார்கள். அது திமுகவுக்கும் திகாவுக்கும் மட்டும் பாதிப்பை தராது, விடுதலை சிறுத்தைகள் போன்ற விளிம்பு நிலை மக்கள் இயக்கங்களுக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். சில பேர் கேட்கறான், நான் திமுகவை தானே அந்த ஆள் திட்டுறாரு, இவர் ஏன் திருமாவளவன் போய் மூக்க உழைக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறான். நாம் பேசுகிற அரசியலுக்கு வேட்டு வைக்கிற போது நான் எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? பெரியார் அரசியல் என்பது சிறுத்தைகளின் அரசியல். இப்போ அண்ணன் திருமாவளவன் தான் பெரியார். இது டிப்ளமசி, இதுக்கு பேர் தான் டிப்ளமசி. இப்படி பேசுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப என்ன சொல்ல போறாரு திருமாவளவன்? அவர் கூட இருக்கவங்க எல்லாம் அப்படி ஆஃப் ஆயிருவாங்க. திருமாவளவனை நீங்கள் சராசரி நபராகவே எடை போடுகிறீர்கள். நான் அவருக்காக மட்டும் சொல்ல, எல்லாருக்காகவும் சொல்றேன், எல்லோருக்காகவும் சொல்லுகிறேன். நான் வழக்கமான சராசரியான நடைமுறைகளை பின்பற்றுகிற, ஆசைப்படுகிற ஒரு நபர் இல்லை. அதை உங்களுக்கு நான் சொல்லணும், யாருக்கு சொல்றனோ இல்லை, உங்களுக்கு நான் சொல்லணும். நீங்க என்னை பின்பற்றக்கூடியவர்கள், என் தலைமையை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள். பெரியாருடைய உழைப்பையும் பெரியாருடைய தியாகத்தையும் உள்நோக்கம் கற்பித்து கொச்சைப்படுத்துவது அவரை மட்டும் பாதிக்காது. நீங்க பேசுறியா திராவிடம் இல்லாத திராவிடம்னு? நான் திராவிடம் இல்லாத திராவிடம் சொல்லல, இல்லாத திராவிட தேசியம் சொன்னேன். ஒவ்வொரு சொல்லுக்கும் பெரிய வலிமை உண்டு, பொருள் உண்டு, ஆழமான பொருள் உண்டு. இல்லாத திராவிட தேசியம் இது வேற, இல்லாத திராவிடம் இது வேற. திராவிடம் இருக்கிறது, திராவிட தேசியம் இல்லை. இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு. திராவிடம் இருக்கிறதுனா என்ன? திராவிடம் என்றால் ஆரியத்திற்கு எதிரானது, பார்ப்பனியத்திற்கு எதிரானது, சனாதனத்திற்கு எதிரானது. இந்துத்துவா, இந்துத்துவா அப்படின்னு இழுத்தோம்னா அது வந்து பிஜேபி RSS கோட்பாடு. இந்துத்துவம் அப்படின்னா திமுகவில் இருக்கிற இந்துக்களுக்கும் பொருந்தக்கூடியது, ரெண்டுக்கும் வேறுபாடு. ஹிந்துத்துவா அவனுடைய கோட்பாடு. இந்துத்துவம் அப்படிங்கிறது என்ன, இந்து நம்பிக்கை உள்ளவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. ஹிந்துயிசம் அதான் இந்துத்துவம். மகாவிஷ்ணு இப்படி தோன்றினார், இவர் திருவிளையாடல் பண்ணாரு, அவர் வந்து தசாவதாரம் எடுத்தாரு. இதுவெல்லாம் புராண கதைகளாக இருந்தாலும் அது ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை என்பது ஹிந்துயிசம், அது வேறு. அதை நாம் விமர்சிக்கவில்லை. குலதெய்வங்களை கும்பிட்டாலும் அல்லது தமிழ் கடவுளை கும்பிட்டாலும் அல்லது பெருந்தெய்வங்களை கும்பிட்டாலும் அது இந்து மக்களின் நம்பிக்கை. அதை நாம் விமர்சிக்கவில்லை, அதை நாம் எதிர்க்கவில்லை. நம்முடைய எதிர்ப்பு பிஜேபி RSS முன்வைக்கிற ஹிந்துத்துவா. நீங்க சொல்லும் போது எச்சரிக்கையா உச்சரிக்கணும். ஹிந்துயிசம் என்பது வேறு, ஹிந்துத்துவா என்பது வேறு. ஆக திராவிடம் என்பது ஹிந்துத்துவாவிற்கு எதிரானது, அல்லது சனாதனத்திற்கு எதிரானது, அல்லது பார்ப்பனியத்திற்கு எதிரானது, அல்லது ஆரியத்திற்கு எதிரானது. ஆரியனா ரொம்ப வைடா புரிஞ்சுக்கணும். பார்ப்பனியனா ரொம்ப கரெக்டா ஸ்பெசிபிக்கா பார்ப்பனருடைய நலன்களுக்கானது. ஆரியர்கள்ல பல வகையரா உண்டு. பிராமணர்கள் மட்டும் ஆரியர்கள் கிடையாது. ஈரானிலிருந்து வந்தவங்க எல்லாமே ஆரியர்கள் தான். இப்ப ஈரானை சார்ந்த இஸ்லாமியர்களே ஆரியர் தான். ஹிட்லரே ஒரு ஆரியன் தான். ஹிட்லரே ஒரு ஆரியன் தான். அவர் பிராமணனா கிடையாது, பிராமணர் கிடையாது. பிராமணர் வேற, இந்தியாவில் இருக்கிறவங்க அவங்கள நாம பார்ப்பனர்கள் தமிழ்ல சொல்றோம். அவர்களும் ஆரியர்கள் தான். நம்ம ஹிட்லரும் ஆரியர் தான். அதனாலதான் இங்க இருக்கிற RSS காரர்கள் ஜெர்மனிக்கு போய், ஐயா நீ நானும் ஒரே ரேஸ் தான், நானும் ஆரியன் ரேஸ், நீ ஆரியன் ரேஸ். ரேஸ்ங்கிறது வேற, எத்னிக்ங்கிறது வேற. ஆங்கிலத்துல ரேஸ் அப்படின்னா திராவிடியன் ரேஸ், அது இருக்கு இந்தியாவுக்குள்ள. ஆரியன் ரேஸ் இந்தியாவுக்குள்ள இருக்கு. தமிழன ரேஸ் சொல்ல முடியுமா? ரேஸ் சொல்ல முடியாது. ரேஸ் அந்த ஓட்டத்துக்கு போற அதே சொல்லுதான், அதே ஸ்பெல்லிங் தான். RACA CE RACE race. அந்த இனம் அது ஒரு வகையான இனத்தின் பெயர். மங்கோலியன் ரேஸ், ஆரியன் ரேஸ், திராவிட போதும், நபிகள் நாயகம் போதும், அல்லாஹ் ஒருவர் போதும் என்று அந்த மதங்களை ஏற்றுக்கொண்டார்கள். இது வழிபாட்டு சுதந்திரம். இந்திய அரசமைப்பு சட்டம் அந்த சுதந்திரத்தை தருகிறது. அதுதான் கான்ஸ்டிடியூஷன் மேல அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை.
எனவே இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் இவர்கள் பரப்புகிற வெறுப்பு அரசியல் என்பது திடீரென்று பிஜேபி ஆட்சிக்கு வந்ததனால் நிகழ்ந்துகிற ஒன்று அல்ல. இந்துத்துவா என்பது இந்து மக்களின் செயல் திட்டம் கிடையாது. இந்துத்துவா என்பது RSS செயல் திட்டம். வீர சாவர்கரை போற்றுவது, கோல்வாக்கரை ஏற்றுக்கொள்வது, நாத்துராம் கோட்சேவை தேசபக்தர் என்று சொல்லுவது, இஸ்லாமியர்களை வெறுப்பது, கிறிஸ்தவர்களை வெறுப்பது, சாதி வெறியை தூண்டுவது, மத உணர்வை வளர்ப்பது, இந்து பெரும்பான்மை வாதத்தை வலுப்படுத்துவது, இதெல்லாம் தான் ஹிந்துத்துவா. இதுக்கும் சிவனை நம்புறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லுங்க? சிவன், மகா சிவன் அல்லது மகாவிஷ்ணு, இந்த கதையாடல்கள்லாம் தனி. இது ஹிந்துயிசம். பிஜேபி பேசுவது ஹிந்துயிசம் இல்லை. உங்க இந்துயிச உணர்வை அவங்க பொலிட்டிக்கலி எக்ஸ்பிளாய்டிங், அதை சுரண்டுகிறார்கள். உங்க கதை மத உணர்வையும் சாதி உணர்வையும் கடவுள் நம்பிக்கையும் அவர்களின் அரசியல் ஆதாயத்திற்காக சுரண்டுகிற நடவடிக்கையின் செயல் திட்டம் தான் ஹிந்துத்துவா. இப்ப பிஜேபியை நாம் எதிர்க்கிறோம் என்பதற்கு காரணம் அவர்கள் இந்துக்கள் என்பதற்காக அல்ல, ஹிந்துத்துவாவை உயர்த்தி பிடிக்கிறவர்கள் என்பதற்காக. RSS எதிர்ப்பதற்கு காரணம் அவர்கள் இந்துக்கள் என்பதற்காக அல்ல, ஹிந்துத்துவா என்கிற செயல் திட்டத்தை உயர்த்தி பிடிப்பதனால் எதிர்க்கிறோம். இந்த வேறுபாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்தியாவில் இருக்கிற எல்லா தலித் அமைப்புகளும் தலித் தலைவர்களும் உங்கள் அரசியல் வித்தைகளுக்கு இணங்கி போயிருக்கலாம். நாங்கள் சின்னஞ்சிறு அமைப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கலாம். தாவீது கோலியாத் கதையை போல கோலியாத்தை, மிகப்பெரிய ஜாம்பவானை தாவீது என்கிற சிறுவன் தான் வீழ்த்தினான். அது கிறிஸ்தவம் சொல்லுகிற கதை. பிஜேபி RSS என்கிற கோலியாத்தை விசிகே என்கிற டேவிட் எதிர்த்து நிற்கிறான். எங்களால் அவர்களை வீழ்த்த முடியுமா என்றால், கருத்தியல் வலிமை இருந்தால் எந்த பகையையும் வீழ்த்த முடியும். கருத்தியல் வலிமைதான், உடல் வலிமை தேவையில்லை. எண்ணிக்கை வலிமை கருத்தியல் வலிமையில் இருந்துதான் உருவாகும். RSS உருவான போது சில நபர்கள் தான் இருந்தார்கள். வளரும் போது சில 100 பேர் தான் இருந்தார்கள். ஹெட்கேவார் போன்ற தலைவர்கள் உருவான போது இந்தியா முழுவதும் சில 1000 பேர் தான் இருந்தார்கள். இன்றைக்கு RSS அவர்களின் கருத்திலே அவர்கள் உறுதியாக இருந்ததால், வலிமையாக இருந்ததால் பிஜேபி என்கிற அரசியல் பிரிவை உருவாக்கி நாட்டையே கைப்பற்றி விட்டார்கள். டெல்லியிலே ஆட்சி நடத்துவது பிஜேபி அல்ல, RSS.
ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சியும் பின்வாங்கலாம், தயங்கலாம், தேங்கி நிற்கலாம், அச்சப்படலாம். விடுதலை சிறுத்தைகள் புரட்சியாளர் அம்பேத்கரை நெஞ்சிலே ஏந்தி, தந்தை பெரியாரை நெஞ்சிலே ஏந்தி களத்தில் நிற்போம். எங்களுக்கு இருக்கிற ஒரே வலிமை புரட்சியாளர் அம்பேத்கர் என்கிற பெயர் தான். எங்களுக்கு இருக்கிற ஒரே வலிமை அவருடைய கோட்பாடு தான். எந்த துணிச்சலில் பேசுகிறோம்? அம்பேத்கர் என்கிற பெயர் எங்களோடு இருக்கிறது என்கிற துணிச்சலில் பேசுகிறோம். அவருடைய கருத்துக்களை, கொள்கைகளை, கோட்பாடுகளை புரிந்து வைத்திருக்கிறோம். அதை ஒருபோதும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். அது நீர்த்து போக அனுமதிக்க மாட்டோம். அவர் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவதற்கு இடம் தர மாட்டோம். இதை சாதிக்கிறதுக்கு எங்களுக்கு எங்க கொள்கையோடு ஒத்து போறக்கூடிய ஆட்களோட உறவு தேவைப்படுகிறது. அதனால் மதசார்பற்ற கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடம்பெற்றிருக்கிறது. நான் பிஜேபியோட இருந்தா இதெல்லாம் பேச முடியுமா? பிஜேபி கூட்டத்தில் போய் இந்த மேடையில் நின்னா மோடியோடு நிற்கிறேன் அப்படிங்கிற மகிழ்ச்சி தான் இருக்கும். நான் ஒரு பிரதமர் பக்கத்துல நின்னேன், அது கொஞ்ச நாள். அவரே சாசுவதம் இல்லை. நாட்டில் மக்கள் விழிப்புணர்வு பெறுகிற காலம் வரும். அவர்களையும் தூக்கி எறிகிற காலம் வரும். அது நிலையானதல்ல. ஆக தற்காலிகமாக பதவிக்காக, பவிசுக்காக, புகழுக்காக நாங்கள் ஒரு நிலைப்பாட்டை எங்களின் அடிப்படை கோட்பாடுகளில் இருந்து மாற்றி ஒருபோதும் எடுக்க மாட்டோம்.